ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே மற்றும் கொல்கத்தா இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே நடைபெற்ற போட்டியில் சிஎஸ்கே உடைய மிக மோசமான ஆட்டத்தின் காரணத்தினால போட்டி நடந்து கொண்டு இருக்கும்போதே சிஎஸ்கே உடைய தலைமை பயிற்சியாளர் ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் அவர்களுக்கும் சிஎஸ்கே உடைய கேப்டனான மகேந்திர சிங் dhoni அவர்களுக்கும் இடையே டக் அவுட்டில் மிக காரசாரமான வாக்குவாதம் நடைபெற்றிருக்கு. இது பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூம் வரைக்குமே தொடர்ந்துருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். சிஎஸ்கே அணி தன்னுடைய ஆறாவது லீக் போட்டியில் பார்த்தீங்கன்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை தன்னுடைய ஹோம் கிரவுண்டில் வந்து எதிர்கொண்டாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா திருப்பி சிஎஸ்கே அணிக்கு மகேந்திர சிங் dhoni அவர்கள் கேப்டனாக நியமிக்கப்பட்டாங்க. காரணம், சிஎஸ்கே அணிக்கு கேப்டனாக இருந்த ருதுராஜ் கெய்க்வாட் அவர்களுக்கு முழங்கையில் பட்ட காயத்தின் காரணத்தினால அவங்க இந்த தொடரில் இருந்து வெளியேறிட்டாங்க. அதனால் தற்போது இதற்கு மேல் மகேந்திர சிங் dhoni தான் இந்த சீசனில் அணியை தொடர்ந்து வழி நடத்துவாங்க அப்படின்னு தற்போது அறிவிப்பு வெளியானுச்சு. இதனால் சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு இது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு போட்டியாக அமைஞ்சது. தொடர் தோல்வி சந்திச்சு இருக்கக்கூடிய சிஎஸ்கே அணி dhoni அவர்களுடைய தலைமையில் ஒரு பெரிய கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்து இருந்தாங்க. இந்த முறை பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ண கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி இந்த போட்டியில் பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. அதன்படி சிஎஸ்கே அணிக்கு துவக்க ஆட்டக்காரர்களாக ரச்சின் ரவீந்திரா அவர்களும் கான்வே அவர்களும் களமிறங்கினாங்க. ஆரம்பத்தில் இருந்தே பந்த பந்தை எதிர்கொள்வதற்கு தடுமாறின இவங்க இரண்டு பேரும் சொற்ப ரன்களில் ஆட்டம் இழந்துட்டாங்க. அதற்கு பிறகு திரிபாதி அவர்கள் பதினாறு ரன்கள்லையும் விஜய் சங்கர் இருபத்தி ஒன்பது ரன்கள்லையும் சிவம் தூபே முப்பத்தி ஒரு ரன்களையும் எடுத்தாங்க. அஸ்வின் ஒரு ரன் மட்டும் எடுத்திருந்தாங்க. ஜடேஜா ரன் எதுவும் எடுக்காமல் அவுட் ஆகிட்டாங்க. இம்பாக்ட் பிளேயராக உள்ளே வந்த தீபக் கூட டக் அவுட் ஆகிட்டாங்க. மகேந்திர சிங் dhoni ஒரு ரன்லையும் நூர் அகமது ஒரு ரன்லையும் எடுத்து ஆட்டம் இழந்துட்டாங்க. இதன் மூலமாக இருபது ஓவர் முடிவுக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்றி மூணு அப்படின்ற ஒரு டார்கெட்டை தான் ஃபிக்ஸ் பண்ணாங்க. இது பார்த்தீங்கன்னா ஐபிஎல் வரலாற்றிலேயே சிஎஸ்கே அணியுடைய மிக மோசமான மூன்றாவது குறைந்தபட்ச ஸ்கோர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்பாக மும்பை அணிக்கு எதிராக எழுபத்தி ஒன்பது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது பார்த்தீங்கன்னா மிக மோசமான ஸ்கோராக பதிவாகி இருக்கு. இந்த போட்டியில் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் இல்லாத போது அவங்களுக்கு மாற்று வீரராக யாரை தேர்வு செய்யலாம் அப்படின்ற ஒரு விவாதம் வந்தபோது மகேந்திர சிங் dhoni அவர்கள் இளம் வீரர்களை சொன்னதாகவும் ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் அவர்கள் ராகுல் திரிபாதி அவர்களை களமிறக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணி டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன் இயர்லியாகவே தங்களுடைய விக்கெட்டை இழந்ததுக்கப்புறம் இம்பாக்ட் பிளேயராக யாராவது இளம் வீரரை கொண்டு வரலாம் அப்படின்னு dhoni அவர்கள் சொன்னபோது டகோட்டில் இருந்த ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் பார்த்தீங்கன்னா இம்பாக்ட் பிளேயராக தீபக் ஹூடா அவர்களை இறக்கி விட்டாங்க. அவர் வெறும் நாலு பந்துகளில் ரன் எதுவும் எடுக்காமல் டக் அவுட் ஆகி வெளியேறினது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்துச்சு. இதனால் dhoni அவர்கள் தன்னுடைய விக்கெட்டை இழந்து வெளியில் போனதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸிங் ரூமில் இது தொடர்பாக ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் அவர்களிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதனால் இவங்க இரண்டு பேருக்கும் இடையே மோதல் ஏற்படக்கூடிய சூழல் உருவாகி இருக்கு. இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படம் தான் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி கொண்டு இருக்கு. dhoni கேப்டனாக வந்ததுக்கப்புறம் சிஎஸ்கே சரிவில் இருந்து மீண்டு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த சமயத்தில் தற்போது மிக மோசமான ஒரு தோல்வியை சந்திச்சிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா தற்போது சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. தற்போது மொத்தம் ஆறு போட்டிகளில் விளையாடி இருக்கக்கூடிய சிஎஸ்கே அணி முதல் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக மட்டுமே வெற்றி பெற்று ஐந்து போட்டிகளில் தோல்வியை தழுவி தற்போது புள்ளிப்பட்டியலில் ஒன்பதாவது இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.